தமிழகத்திற்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் திமுக எதிரி. கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி இன்று சாடல் பேச்சு. என்ன பேசினார் கன்னியாகுமரியில் என்பது குறித்து நமது கடையர் டிவியில் பார்ப்போம். தமிழகத்திற்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் திமுக எதிரி என கன்னியாகுமரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். கன்னியாகுமரி அருகே அகத்தீஸ்வரம் விவேகானந்தா கல்லூரி மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசினார் என்பது குறித்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கன்னியாகுமரியில் இருந்து இந்திய ஒற்றுமையை வலியுறுத்தி காஷ்மீருக்கு யாத்திரை சென்றேன். இப்போது காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி நோக்கி வந்திருக்கிறேன். நாட்டை துண்டாட நினைப்பவர்களை காஷ்மீர் மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். தமிழக மக்களும் வரும் தேர்தலில் தூக்கி எறிவார்கள். தமிழகத்தில் இந்தியா கூட்டணி எடுபடாது. திமுக காங்கிரஸ் கூட்டணி துடைத்து எறியப்படும். இந்தியா கூட்டணியின் கர்வத்தை தமிழர்கள் மக்கள் அடக்குவார்கள். இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஊழல் பட்டியல் மிகவும் நீண்டது. டூ ஜி, நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் ஊழல் என ஊழல் பட்டியல் நீளும். ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிப்பதே இந்தியா கூட்டணி கட்சிகளின் இலக்கு. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாஜக அலை வீசுகிறது. இந்தியா கூட்டணி தமிழகத்தில் எந்தவித வளர்ச்சி திட்டங்களையும் முன்னெடுக்க முடியாது. காங்கிரஸ் ஆட்சியில் முக்கிய பிரமுகர்களுக்கு ஹெலிகாப்டர் வாங்குவதில் ஊழல் செய்திருக்கிறார்கள். கன்னியாகுமரி மக்களை எப்படி சுரண்டலாம் என்று திமுக காங்கிரஸ் கூட்டணி காத்து கொண்டிருக்கிறது. தமிழக மண்ணில் பெரிய மாற்றத்தை காண்கிறேன். மார்த்தாண்டம் பார்வதிபுரம் இடையான மேம்பாலம் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தபின்தான் நிறைவேறியிருக்கிறது. கன்னியாகுமரி திருவனந்தபுரம் சிறப்பு வழித்தடத்தை நிறைவேற்றியது பாரதிய ஜனதா அரசு. திமுக தமிழகத்தின் தமிழ் பண்பாட்டின் எதிரி, சாதாரண எதிரி அல்ல. நமது கடந்த காலத்தையும் பாரம்பரியத்தையும் கண்மூடித்தனமாக எதிர்க்கும் எதிரி. அயோத்தியா கும்பாபிஷேக நிகழ்ச்சியை பார்க்க அக்கட்சி விரும்பவில்லை. தமிழகத்தில் டிவியில் காட்டுவதற்கும் தடை விதித்தது. இதனை உச்சநீதிமன்றம் கண்டித்து நமது பண்பாட்டின் மீது வெறுப்பை கக்குகிறது. இந்தியா கூட்டணி கன்னியாகுமரி மக்களை வஞ்சிக்கிறது. மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த ஜோ டி குரூஸ் ஆற்றிய பணிகளை மனதரா மனதாராக பாற்றி பாராட்டுகிறேன். ரயில்வே பணிகளுக்காக ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வளர்ச்சிக்கு திமுக எதிரியாக இருக்கிறது. நம் பாரம்பரியத்தை எதிர்க்கும் எதிரி திமுக. ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்த போது காங்கிரஸ் திமுக அமைதியாக வேடிக்கை பார்த்தது. ஆனால் ஜல்லிக்கட்டு பாஜக அரசுதான் மீட்டெடுத்து கொடுத்தது. ஜல்லிக்கட்டு தமிழகத்தின் பெருமை. தமிழகத்தின் பாரம்பரியமிக்க சிறப்பு அம்சங்களை மோடி இருக்கும் வரை யாராலும் அசைக்க முடியாது. பாராளுமன்றில் செங்கோல் நிறுவுவதை திமுக புறக்கணித்தது. இனிமேல் தமிழக பெருமையை யாராலும் புறக்கணிக்க முடியாது. அதனை அனுமதிக்கவும் மாட்டேன். கன்னியாகுமரியில் இவ்வளவு பெரிய ஆதரவு குரலை கேட்டு டெல்லியில் எதிர்க்கட்சிகளுக்கு தூக்கம் கெட்டுவிட்டது. உங்களின் அன்பும் பாசமும் ஆதரவும் மொத்த இந்தியாவிற்கு பலம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சியினர் தமிழக மக்களின் உயிரோடு விளையாடும் குற்றத்தை செய்தவர்கள். திமுக காங்கிரஸ் செய்த தப்புக்கும் பாவத்திற்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். பாஜக அரசு பெண்களுக்கான அரசு, பெண்களுக்கு ஆதரவாக அளிக்கும் அரசு. இந்தியா கூட்டணிக்கு பெண்களை ஏமாற்ற மட்டும்தான் தெரியும். தமிழகத்தின் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. பெண்களுக்கு பெரிய மாறி பெண்களுக்கு பெரிய மரியாதையை கொடுக்கும் அரசு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள முடியவில்லை என வருத்தம் கொள்கிறேன். கற்காதது மிகப்பெரிய குறைவாக இருக்கிறது. தொழில்நுட்ப உதவியுடன் தமிழ் மொழியில் பேச இனிமேல் சமூக ஊடகங்களில் நமோ செயலில் தமிழில் என்னுடைய என்னுடைய குரல் தமிழில் என்னுடைய குரலில் பேசுவேன் என்று இவ்வாறு பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். இது குறித்து அண்ணாமலை என்ன சொன்னார் என்பது பற்றி பார்ப்போம். பிரதமர் மோடியின் உரையை தமிழில் எப்படி கேட்பது என்பது குறித்து அண்ணாமலை விளக்கியதாவது: செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நமோ இன் தமிழ் பக்கத்தில் பிரதமரின் பேச்சு அவரின் குரலில் அதே உணர்வின் வீடியோவாக வெளிவரும். இதனை எல்லா சமூக வலைதள பக்கத்திலும் எடுத்து செல்ல வேண்டும். வெளி மாநிலங்களிலும் பிரதமரின் முக்கிய உரைகளுக்கும் தமிழில் கேட்கலாம். அதனை பதிவிறக்கம் செய்து கேட்க வேண்டும். நீங்கள் கேட்பதுடன் மற்றவர்களையும் கேட்கச் சொல்ல வேண்டும். மன் கி பாத் நிகழ்ச்சி போன்று பிரதமரின் பேச்சை நமோ செயலில் தமிழில் கேட்கலாம் என்று தமிழக பாஜக அண்ணாமலை விளக்கம் அளித்திருக்கிறார். தமிழகத்திற்கும்.